Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா மல்லி சீரியல் பற்றி தான் பார்க்க போகிறோம். மல்லி சீரியலில் வந்து பார்த்திங்கன்னா மல்லிக்கும் விஜய்க்கும் வந்துட்டு கல்யாணம் கூடிய விரைவில் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு எபிசோட்ஸ் வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா மல்லி வந்து மணமேடையில் உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த அந்த டயத்தில் வந்துட்டு விஜயும் மல்லிக்கும் வந்துட்டு மாலையை மாற்றிக்கோங்கன்னு சொல்லிட்டு ஐயர் சொல்கிறாங்க. அதனால இவங்க ரெண்டு பேரும் மாலை மாற்றிக்கிறாங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சைடில் வந்து ரஞ்சிதா வந்து புலம்பிட்டு இருக்காங்க, உங்களுக்கு கல்யாணம் கண்டிப்பாக நடக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டவுடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு அவங்க சித்தி போதும் பெண்ணை சித்தி வந்து என்னடி பண்ண போகிற அப்படின்னு கேட்குறாங்க. வெயிட் அண்ட் வாட்ச் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரிப்ளை கொடுக்குறாங்க. அதுதான் வந்து கம்மிங் எபிசோடில் என்ன நடக்க போகுது, மல்லி மேரேஜ் வந்து எந்த இந்த மூணு ரகலையில் வந்துட்டு அவங்க எப்படி வெற்றிகரமாக கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து காமிக்க இருக்காங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிடுங்க. வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். இப்போ வரைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு எதிரிகள் வந்து மல்லிக்கும் விஜய்க்கும் இருக்காங்க. ஒன்று வந்து Ranjitha, and then Thiru, and then வந்து பார்த்தீங்க அப்படின்னா கதிரேசன், கதிரேசனோட ரெண்டாவது பொண்ணு. இவங்க எல்லாம் தான் வந்துட்டு எதிரியாக இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க ஒரு ஒரு சைடில் இவங்களுக்கு வந்து தொந்தரவு கொடுத்துட்டே இருக்காங்கன்னு சொல்லலாம். ஒரு சைடில் வந்து வெண்பா பாப்பாவை கடத்துறதுக்கு வந்து கதிரேசன் அவங்க ஃபேமிலி முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்காக க வெண்பா பாப்பாவை துரத்திட்டு வராங்க. இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாகு வந்துட்டு அவங்களும் வந்துட்டு சேலையை வந்துட்டு இழுத்து கட்டிட்டு என்ன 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 பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க கிளம்பி வராங்க. அந்த இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து கல்யாண மேடை வரைக்கும் வருது. அவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிற ஸ்டேஜில் வந்து வந்துட்டாங்கன்னு சொல்லலாம். ரஞ்சிதா ஒரு பக்கத்தில் பின்னாடி நின்றுட்டு அவங்களும் சொல்கிறாங்க, எப்படி உன்னோட கல்யாணம் நடக்கும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொம்மையை வச்சுட்டு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அது என்ன நடக்கும் அப்படிங்கிறது தான் வந்துட்டு கம்மிங் எபிசோடில் வந்துட்டு ரொம்பவே விறுவிறுப்பாக காமிக்கிருக்காங்க. விஜய் ஒரு பக்கம் வந்து பதட்டத்தில் வந்து ஓடி வர மாதிரி காமிக்கிறாங்க. அவங்க மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா மல்லி ரூமுக்கு தான் வரக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா மல்லிக்கு ஆபத்து இருக்குது அப்படின்னு தெரிய வந்திருக்கும். ஏன்னா மல்லி கத்து கத்திருப்பாங்க அந்த டயத்தில். ஒரு சமயம் மல்லிக்கு வந்து ஆபத்து ஏதோ நடக்க போகுதோ அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து அப்போ தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா திரு வந்துட்டு தாலி கட்டது பார்த்துட்டு அங்கே ஒரு பெரிய ஃபைட் பண்ணி அவர் மல்லியை வந்து காப்பாற்றிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் ஃபைனலாக வந்துட்டு வெண்பா பாப்பா வந்து துரத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அதிலிருந்தையும் வந்து பார்த்திங்கன்னா விஜய் காப்பாற்றிடுவாருன்னு சொல்லலாம். நாகு எதுக்காக என்ட்ரி கொடுக்குறாங்க அப்படின்னு தெரியல. அதுவும் வந்துட்டு கம்மிங் எபிசோடில் விறுவிறுப்பாக காமிக்க இருக்காங்க. அண்ட் then மெயினாக வந்துட்டு ரஞ்சிதா ரஞ்சிதா வந்து பாம்பை வச்சுட்டு மிரட்டிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அந்த பாம் வந்து ஒர்க் அவுட் ஆகாது அப்படிங்கிறது தான் வந்து காமிக்க இருக்காங்க. இதெல்லாம் வந்து தான் ரொம்ப த்ரில்லிங்காக எபிசோடில் வந்து காமிக்க இருக்காங்க. நீங்கள் எப்படி நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மேலும் இன்னொரு சீரியல் அப்டேட்டை உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.